பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அது என் நாளை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை அனுபவமாக பகிர்ந்து கொள்ளும் இந்த சவாலில் என்னுடன் இணைந்திடுங்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது இந்து மரபிலும் ஆன்மீக நடைமுறைகளிலும் மிகவும் புனிதமான ஆஸ்பீஷியஸ் நல்வழி தரும் நேரமாக கருதப்படுகிறது. இதை அமிர்த நேரம் என்றும் அழைப்பார்கள். இது சூரியோதயத்திற்கு சுமார் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன்பு நிகழ்கிறது. அந்த நேரத்தில் பிரபஞ்சம் அதிகமான ஆன்மீக சக்தியுடன் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் விழிப்பது மன அமைதி, தெளிவு ஆகியவற்றை வழங்கி முழு நாளுக்கும் ஒரு நேர்மறை அடித்தளத்தை அமைக்கிறது. நம்மில் பலர் பிரம்ம முகூர்த்தம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பொதுவாக இதை ஒரு சாதாரண காலை எழும் பழக்கம் என நினைத்து அதன் முக்கியத்துவத்தை புறக்கணித்து விடுகிறோம். சிலர் இதை தீவிர ஆன்மீக சாதகர்களுக்கோ அல்லது பாரம்பரிய நடைமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கோ மட்டுமே என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன தெளிவு தேடும் யாருக்கும் பிரம்ம முகூர்த்தம் பயனுள்ளதாகும். மற்றொரு தவறான நம்பிக்கை, இந்த நேரத்தில் எழுவது மிகவும் கடினம் என்பதே. ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கலாம், ஆனால் சிறிது பயிற்சியுடன் இது ஒரு இனிய பயனுள்ள பழக்கமாக மாறிவிடும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது கவனம் மற்றும் மன தெளிவை பெரிதும் அதிகரிக்கிறது. அமைதியான அந்த காலை பொழுது தியானம் மற்றும் உள் சிந்தனைக்கு மிகச்சிறந்த சூழலை வழங்குகிறது. இதனால் நம்முடைய உள்ளார்ந்த சுயத்துடன் ஆழமாக இணைக்க முடிகிறது. மேலும் இந்த நேரம் ஆன்மீக பயிற்சிகளுக்கு மிகவும் ஏற்றதாக கருதப்படுகிறது. ஏனெனில் பிரபஞ்ச சக்தி தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் சுய உணர்விற்கும் ஆதரவாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் அதிகாலை எழும் பழக்கம் நல்ல உடல் நலத்துடனும் தொடர்புடையது. நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுதல், உடல் மாற்றச் செயல் மெட்டபாலிசம் சமநிலையாக இருப்பது போன்ற பல நன்மைகள் உள்ளன. நான் தனிப்பட்ட முறையில் என் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மாற்றுத்திறனை அனுபவித்துள்ளேன். என் நண்பி ஒருவர் கடினமான காலகட்டத்தில் இருந்தபோது இந்த நேரத்தில் எழுந்து யோகா மற்றும் தியானம் செய்ய ஆரம்பித்தார். காலப்போக்கில் வாழ்க்கையை பார்க்கும் அவரது பார்வை முழுமையாக மாறியது. அவர் அதிக பொறுமையுடன், கவனத்துடன் நேர்மறையாக மாறினார். சவால்களை எளிதாகவும் அமைதியுடனும் எதிர்கொள்ளத் தொடங்கினார். அவரது மொத்த நலமும் மேம்பட்டு வாழ்க்கையில் ஆழமான அமைதியும் நோக்கமும் கிடைத்தது. மொத்தத்தில் பிரம்ம முகூர்த்தம் என்பது திறந்த மனதுடன் ஏற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு அரிய வரம். இந்த புனித நேரத்தை நம் தினசரி வாழ்வில் இணைத்துக் கொண்டால் ஆன்மீக வளர்ச்சி, மன தெளிவு மற்றும் முழுமையான நலனை அனுபவிக்க முடியும். உங்களுக்கும் பிரம்ம முகூர்த்தம் தொடர்பான அனுபவங்கள் இருந்தால் கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் அவை நம் நாளாந்த வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து விரிவாக பேசும் என் தொடர்புடைய வீடியோக்களையும் பாருங்கள்.